வியாதியாயிருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்று வெகுவாய் பாராட்டும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அவசரம், உடனே புறப்படு. கொல்லிமலை, இது ஒரு ஆட்கொல்லி மலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கொல்லிமலையில் விஷக்காய்ச்சல் எங்கும் பரவியது. பலர் நோயின் பிடிக்குள் சிக்கி தங்கள் உடல் பலத்தை இழந்து பரிதாபமாக செத்து மடிந்தனர். இவ்விதமான காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு கலசம் தண்ணீர் கூட யாரும் கொடுக்க முடியவில்லை, முன்வரவும் இல்லை. காரணம், அந்நோய் தங்களையும் தொற்றிவிடும் என்ற பயமும் பீதியுமே ஆகும். ஜெசிமன் தம்பதியினர் அந்நோய் தாக்கியவர்களை தேடி கண்டுபிடித்து தங்கள் வீட்டில் அடைக்கலம் கொடுத்து அரிசி கஞ்சியை ஆயத்தப்படுத்தி அவர்களுக்கு உணவுகளை பரிமாறி வந்தனர். மிக ஆபத்தான காட்டு மிருகங்களும் நாட்டு மிருகங்களும் நிறைந்த பகுதி. இந்து மத பூசாரிகளும் மந்திரவாதிகளும் தங்கள் கொள்கைகளையும் தந்திரங்களையும் மக்களிடையே வெகுவாய் திணித்து கொண்டு தங்களையும் மக்களையும் முட்டாளாக்கி கொண்டிருந்த காலம் அது. எப்படியாகிலும் கிறிஸ்துவின் அன்பை அறிவிக்க உந்தப்பட்ட ஜெசிமன் அம்மக்களுக்காக மருத்துவ உதவியுடன் சுவிசேஷத்தையும் அறிவித்தார். பள்ளி ஒன்றையும் நிறுவினார். கட்டிடம் கட்டும் முறைகளையும் பயிர்களை விளையச் செய்யும் முறைகளையும் எளிய விதங்களில் கற்றுக் கொடுத்தார். மக்கள் அவரின் அனைத்து உதவிகளையும் ஏற்றுக்கொண்டனரே தவிர அவர் போதித்த இயேசு கிறிஸ்துவின் சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள முன்வரவில்லை. ஆனாலும் அவர் சோர்வில்லாமல் உழைத்து கொண்டே இருந்தார். ஒரே வருஷத்தில் சுமார் தொண்ணூறு கிராமங்களுக்கு சென்று சுமார் நான்காயிரம் பிரசங்கங்களை செய்தார். இருபத்தி ஐந்தாயிரம் மக்கள் சுமார் மருத்துவ உதவிகளை பெற்று வந்தனர். ஒன்றன் பின் ஒன்றாக மக்கள் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தனர். ஜெசிமன் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. இந்த ஆனந்தம் சீக்கிரமே கடந்து சென்றது. அங்கு பரவிய கருப்பு நீர் காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டு தான் பணி செய்த கொல்லிமலையிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு பதினைந்தாம் நாள் ஆறாம் மாதத்தில் மரித்து கோதுமை மணியானார். இவர் ஈவ்லின் ஃப்ரண்ட் என்பவரின் கணவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அன்பரே, ஆண்டவரின் பலத்தினால் பணிகளை சோர்வில்லாமல் செய்ய முன் செல்வோமா? ஆண்டவரே, கொல்லிமலை கர்த்தருடைய மலையாகட்டும் ஜெசிமன் பிரார்த்தித்து கொண்டே இருந்தார். ஆண்டவரே, நீர் தரும் பலத்தினால் சோர்வில்லாமல் பணிகளை செய்ய என்னை அர்ப்பணிக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.